வீட்டு தோட்டம் வச்சுருக்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வண்டு ரீங்காரமிட்டு பார்த்துருக்கீங்களா? இது ரெண்டு வண்டும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரமாக அப்படியே சுற்றி சுற்றி வந்து அந்த ரீங்காரத்தோடு கேட்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ரொம்ப நேரம் நின்று இதை பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா இது மாதிரி நமக்கு வந்து எப்போவாவது தான் இது இந்த மாதிரிலாம் பார்க்க முடியும். ரெகுலராக வந்து வண்டு வந்து சுற்றிக்கிட்டுலாம் இருக்காது. அதனால் இன்றைக்கி செம்ம காட்சி. இது பாருங்கள், ரெட்டப்பட்டாம்பூச்சி. இதெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்கும் எனக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப ரேரான விஷயமா இருக்குது. ஏன்னா இந்த பட்டர்ஃப்ளை ஒன்று பார்க்கலாம், இது ரெண்டு ஒட்டி இருக்குல்ல, அது ரொம்பவே பார்க்கறதுக்கு அழகு. டக்குன்னு பறந்து போயிட்டா அப்புறம் திரும்ப வந்து உட்காந்ததுங்க. இதை பார்த்துட்டு பசங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். எப்படி இப்படி இருக்குது, எப்படி ஒட்டியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இன்னொரு பயங்கரமான விஷயத்தை பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அப்படியே சிட் அவுட்டுக்கும் வந்துடுவாங்க பட்டர்ஃப்ளை. எப்போ பாரு வாலில் உட்காந்துருப்பாங்க, இல்லைன்னா பிளான்ஸில் உட்காந்துருப்பாங்க. நான் வெளியில் போயிட்டு வந்து டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தா அழகாக பிளான்ட்டில் உட்காந்து இங்கிட்டு சுற்ற அங்கிட்டு சுத்தவுமா. இதெல்லாம் ஒரு உண்மையிலே ரொம்ப சூப்பரான அனுபவங்க. எனக்கு இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைஸ் பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன்.